Welcome to Yaso Miss Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சொரக்காயை வச்சு சூப்பரான டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்காக சொரக்காயை துருவி எடுத்துட்டு மீதி என்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க.
பாருங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி நாம் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. நல்லா நிறச்சி ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு சொரக்காய் எடுத்திருக்கேங்க. சொரக்காயில் பாதி கேரட்டு, சொரக்காய் அதிகமாகவும் அதில் பாதி கேரட்டும், ஒரு கை அளவுக்கு பொடியை கட் பண்ண மல்லி இலை, துருவின இஞ்சி, பொடியை கட் பண்ண கறிவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், ரெண்டு பெரிய வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகாயை பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகத்தை உள்ளங்கையில் தேய்ச்சி இதில் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ முதல்ல இது எல்லாத்தையும் கை வச்சு பிசைஞ்சுக்கலாங்க.
நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துறேன். உங்களுக்கு கோதுமை மாவு வேண்டான்னா அரிசி மாவில் மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் கோதுமை மாவில் போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அடை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருட்டி நம்ம கல்லில் தட்டி எடுக்கிற அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இனி தோசைக்கல் வச்சுக்கலாங்க. தோசைக்கல் நல்லா சூடாகட்டும். சூடானோடனே மேலே லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சப்பாத்தி மாவை விட பெரிய உருண்டையாக எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு கையில் தண்ணி தொட்டுட்டு அப்படியே அமுத்தி விட்டுக்கலாங்க. சுடாது, அப்படியே கல் அமுத்திக்கலாம். இது தனியாக அமுத்த வேண்டியதில்லை. இப்போ உங்களுக்கு அமுத்த வரலை அப்படின்னா
வாழை இலையிலையோ அல்லது பாலித்தீன் கீக்லேயோ நீங்கள் அமுத்தி எடுத்து கல் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம்.
இங்கே தைரியமாக அமுத்தலாங்க. சுடாது, கை சுடாது. தண்ணி தொட்டுட்டு தான் நம்ம அமுத்துறோம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தட்டி விடுங்க. அதுக்கப்புறம் ஃப்ளேமை ஹை பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வைக்கணுங்க.
சென்டரில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு
அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினோம்னா நல்லா அடிப்பக்கம் நல்லா வேகுங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்ததையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது வேகும் போதே இதோட மனம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இந்த அடை வந்து அவ்வளோ நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க டெய்லி நீங்கள் சொரக்காயில் ரெண்டு அடை சாப்பிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட வெயிட் குறைய ஆரம்பிச்சிருங்க.
மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. குட்டீஸ் கொடுக்குறவங்க நெய் விட்டும் கொடுத்துக்கலாம். எனக்கு எண்ணெய் அதிகமாக வேண்டாம்னா நீங்கள் எண்ணெய் ஊற்றாமையே தோசைக்கல்லுக்கு எண்ணெய் தடவி நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் தட்டி எடுத்துக்கலாங்க. அடுத்தது தட்டியாச்சு. பாருங்கள், இது ரெடி ஆகிடுச்சு. திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.